வணக்கம், லீ நியூஸ் செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
கோவை செம்மொழி பூங்காவிற்கு பொங்கல் விடுமுறையில் ஒரு லட்சம் பேர் வருகை, மாநகராட்சி நிர்வாகம் தகவல். கோவை காந்திபுரம் பகுதியில் உலக தரம் வாய்ந்த வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள கோவை செம்மொழி பூங்காவை பொங்கல் பண்டிகை விடுமுறை நாட்களான கடந்த நான்கு நாட்களில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டு மகிழ்ந்தனர். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட காந்திபுரம் பகுதியில் இருநூற்றி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவீட்டில் சுமார் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பூங்காவினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். அன்று முதல் நாள்தோறும் ஏராளமான பொதுமக்களும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களும் இப்பூங்காவை ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். இந்த கோவை செம்மொழி பூங்காவில் நீர்வீழ்ச்சியுடன் கூடிய நுழைவுவாயில், இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள செண்பக மரம், இலவு, மிளகு மரம், திருவோட்டு மரம் உள்ளிட்ட அரிய வகை மரங்கள் மற்றும் செடிகளை கொண்ட செம்மொழி வனம், நறுமண வனம், ஐந்திணை வனம், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரோஜா வகைகளை கொண்ட ரோஜா தோட்டம் என்று முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் பல்வேறு தோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தோட்டங்களில் உள்ள மரம் மற்றும் செடி வகைகளை பற்றி பொதுமக்கள் எளிதில் தெரிந்து கொள்ளும் வகையில் கியூ ஆர் கோடு வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழ் பண்பாட்டின் அடையாளமாக கடையேழு வள்ளல்களின் கற்சிலைகள், தாவரவியல் அருங்காட்சியகம், ஐநூறு பேர் அமரக்கூடிய திறந்தவெளி அரங்கம் மற்றும் உயர்தர உடற்பயிற்சி கூடம் போன்ற சிறப்பு அம்சங்கள் இங்கு இடம்பெற்றுள்ளன. குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா, ஏ ஐ மற்றும் we are தொழில்நுட்பத்துடன் கூடிய விளையாட்டு அரங்கம், மாற்று திறனாளிகளுக்கென்று பிரத்யேக விளையாட்டு பூங்கா, அலங்கார விளக்குகள் மற்றும் நடைபயிற்சி மேற்கொள்பவர்களுக்காக மண்ணடுக்குகளால் அமைக்கப்பட்ட பிரத்யேக நடைபாதை போன்ற வசதிகளும் இங்கு உள்ளன. முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக சக்கர நாற்காலிகள், மின்சார வாகனங்கள், குடிநீர் இயந்திரங்கள் மற்றும் மருத்துவ குழு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் பூங்கா வளாகத்தில் சிறப்பாக செய்யப்பட்டு வருகின்றன. அனைத்து தரப்பு மக்களையும் கவரும் சுற்றுலா ஸ்தலமாக விளங்கும் இப்பூங்காவினை நாள்தோறும் ஏராளமானோர் பார்வையிட்டு வருகின்றனர். அந்த வகையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு விடுமுறை நாட்களான ஜனவரி பதினைந்தாம் தேதி இருபத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது நபர்களும், பதினாறாம் தேதி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு நபர்களும், பதினேழாம் தேதி இருபத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு நபர்களும் மற்றும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று நபர்களும் என்று மொத்தம் நான்கு நாட்களில் ஒரு லட்சத்து நூற்றி ஐம்பத்தி நான்கு பொதுமக்கள் பூங்காவினை பார்வையிட்டு மகிழ்ந்துள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.